அனைவருக்கும் தஞ்சை சுகுமாரின் வணக்கங்கள். அழகிய பெண்ணின் கண்களை கோழை மலர்களுக்கு ஒப்பாக சொல்லுவார்கள். இன்னும் கூர்மையான பார்வையுடைய பெண்ணாயிருந்தால் வேல் போன்ற கண்கள் என்று சொல்லுவார்கள். சிலர் கயல் விழிகள், அதாவது மீன் போன்ற கண்கள் என்று சொல்லுவார்கள். இவ்வாறு பெண் பெண்களின் கண்களை பலவாறாக உவமைகளை பயன்படுத்தி கூறுவது உண்டு. ஆனால் சீவக சிந்தாமணி இயற்றிய திருத்தக்கத்தேவர் பெண்களின் கண்களை கூற்றுவனுக்கு ஒப்பாக சொல்கிறார். கூற்றுவன் என்றால் யமன். யமன் உயிரை பறிப்பான், இது நம்பிக்கை. யமன் உயிரை பறிக்கும் பொழுது மிகுந்த துன்பமும் வருத்தமும் ஏற்படும். அதுபோல இந்த பெண்ணின் பார்வை காதல் நோயை ஏற்படுத்தி வருத்துவதால் அவள் கண்கள் கூற்றுவனு போல செயல்படுவதாக திருத்தக்கத்தேவர் கூறுகிறார். அந்த காட்சியை காண்போம். குணமாலையார் இலம்பகம். அதிலே நீர் விளையாட்டு, அதாவது ஜீவகன் மற்றும் அவன் தோழர்களெல்லாம் நீர் விளையாட்டு காண செல்கிறார்கள். அங்கே அழகிய பெண்களெல்லாம் அந்த நீரிலே இறங்கி விளையாடுகிறார்கள். அப்பொழுது ஒரு தலைவன் தனது காதலி நீரில் விளையாடுவதை பார்க்கிறான். அவன் பார்த்து அவன் சொல்வது போல அந்த காட்சி அமைகிறது. அவ்வாறு அந்த பெண்ணானவள் நீர் விளையாட்டிற்கு வரும்பொழுது அவளை தலைவன் பார்க்கிறான். அவளது பார்வை அவன் உயிரை கொல்லுவது போல இருக்கிறது. அந்த அளவுக்கு காதல் நோய் அவனுக்கு ஏற்படுகிறது. அவன் சொல்லுகிறான், எவ்வாறு சொல்கிறான் என்றால், அங்கே வருகிறாளே தலைவி, அவளை யாரும் பார்க்காதீர்கள். அதுவும் குறிப்பாக ஒரே உயிர் மட்டும் யாரா யாருக்காவது இருந்தால் அதுவும் போய்விடும். எனவே ஒரு உயிரை உடையவர்கள் உடனே அந்த இடத்தை விட்டு நீங்கி போய்விடுங்கள். ஏனென்றால் அந்த தலைவியின் கண்களே யமனாக இருந்து கொஞ்சம் கூட இறங்காமல் உயிரை போக்கக்கூடியது என்று அந்த தலைவியினுடைய இடுப்பிலே இருக்கக்கூடிய மேகலா ஆபரணங்கள் உரசி உரசி சத்தம் எழுப்புவதும், அவளது காலிலே இருக்கக்கூடிய சிலம்பு கிண்கிணி என்று ஒலிப்பது இவ்வாறு சொல்வது போல இருக்கிறதாம். எவ்வாறு சொல்வது போல இருக்கிறது என்றால், அந்த தலைவியின் இடுப்பிலே கட்டிருக்கின்ற மேகலை என்ற ஆபரணம், அவள் காலிலே இருக்கக்கூடிய அந்த சிலம்பு, அவள் நடந்து வரும்போது அது ஒலிப்பது எவ்வாறு இருக்கிறது என்றால், எதை சொல்வது போல இருக்கிறது என்றால், இந்த தலைவியை யாரும் காணாதீர்கள், அதுவும் குறிப்பாக உங்களுக்கு ஒரே ஒரு உயிர் மட்டும் இருந்தால் நிச்சயம் இங்கே இருந்து நீங்கி சென்று விடுங்கள். ஏனென்றால் அவளது கண்கள் யமனைப் போல உயிரை எடுத்துவிடும். ஏனென்றால் அவளது கண்கள் யமன் போன்றது, கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் உயிரை போக்கக்கூடியது என்று அந்த மேகலையும் சிலம்பும் ஒலிப்பது கூறுவது போல இருக்கிறது என்று தலைவன் பிறருக்கு சொல்லுகிறான். இதான் அந்த பாடல். இப்பொழுது அந்த பாடலை காண்போம். ஒன்றே உயிரை உடையீர் ஒருமி போமின், இவள் கண்ணன்றே கூற்றமாகி அருளாது ஆவி போழ்வது என்றே கலையும் சிலம்பும் இறங்க இனவண்டு ஆர்ப்ப பொன்தோய் கொடியின் நடந்து புனல் சேர்பவளை காண்மீன் என்று இந்த பாடல் வருகிறது. ஒன்றே உயிரை உடையீர். யாருக்காவது ஒரே ஒரு உயிர் தான் இருக்கு. ஏனென்றால் ஒரு உயிர் போனாலும் மற்றொரு உயிர் இருந்தால் பிழைத்துக் கொள்ளலாம். எனவே அந்த சிலம்பு ஒலிப்பதும் மேகலை ஆர்ப்பரிப்பதும் இவ்வாறு கூறுவது போல இருக்கிறதாம். எவ்வாறு கூறுவது என்றால், ஒன்றே உயிரை உடையீர், ஒரே ஒரு உயிர் மட்டும் உங்களுக்கு இருந்தால் ஒருவி ஒருமி போவின், ஒருவி போவின், ஒருவி என்றால் நீங்கி போய்விடுங்கள். ஏனென்றால் இவள் கண்ணன்றே, இவளது கண்ணல்லவா, அது என்ன செய்கிறது என்றால் கூற்றமாகி யமன் போல இருந்து அருளாது கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் ஆவி பொழுது உங்களுடைய உயிரை எடுக்கக்கூடிய தன்மையுடையது என்றே இவ்வாறாக கலையும் சிலம்பும் இறங்க, மேகலை ஒலிப்பதும் சிலம்பு ஒலிப்பதும் இவ்வாறு கூறுவது போல இருக்கிறதாம். அவ்வாறாக பொன் தோய் பொன்னிலைகளே இருந்து வரக்கூடிய கொடியின் ஒரு காமவல்லி போல நடந்து அந்த பெண் நடந்து வராளாம். நடந்து புனல் சேர்பவளை காண்மீன், அந்த நீரில் விளையாட்டுக்காக நீரில் இறங்குவதை பாருங்கள் என்று அந்த தலைவன் சொல்லுகிறான். ஒன்றே உயிரை உடையீர் ஒருமிப்போமின், இவள் கண்ணன்றே கூற்றமாகி அருளாது ஆவி போழ்வது என்றே கலையும் சிலம்பும் இறங்க இனவண்டு ஆர்ப்ப, அதாவது வண்டினங்கள்லாம் ஆர்ப்பரிக்கிறதாம். அவ்வாறு ஆர்ப்பரிக்கும்படி அவள் எவ்வாறு நடந்து வந்தாள் என்றால், பொன் தோய் பொன்னுளிகளே இருந்து கொடியின் ஒரு காமவல்லி போல நடந்து நடந்து வந்தாளாம். வந்து புனல் சேர்பவளை காண்மீன் என்று இந்த பாடல் வருகிறது. இந்த பாடலிலே ஒரு தலைவியின் கண்ணை கூற்றத்திற்கு யமனுக்கு ஒப்பாக திருத்தக்கத்தேவர் கூறுகிறார். ஆனால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால், இந்த இலக்கியம் இயற்றுவதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே திருக்குறளை இயற்றிய குறளாசான் அவர்கள் பெண்ணின் கண்களை அது துன்புறுத்தக்கூடிய தன்மையை மூன்று வகையாக கூட்டிச் சொல்கிறார். அந்த குறட்பாவை காண்போம். கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. அதாவது தலைவன் பார்க்கிறான், தலைவி பார்க்கிறாள், அவளுடைய பார்வை இவனை வருத்துகிறது. எனவே கூற்றமோ என்று சொல்கிறான். கூற்றமோ என்றால் ஒருவேளை யமனா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறான். அடுத்தது ஒரு கனிந்த காதல் பார்வையை அவன் மேனி முழுதும் படர விடுகிறாள். எனவே இல்லை இல்லை கண்தான், அழகிய பெண்ணின் கண்தான் என்று நினைக்கிறான். அடுத்த வினாடியே அவள் ஒரு மருண்ட பார்வையை பார்க்கிறாள். அது அந்த பார்வை மீனை அந்த மானை போல இருக்கிறது. எனவே மானோ என்று நினைக்கிறான். அப்புறம் மடவரல், இந்த இளம் பெண்ணின் நோக்கம் பார்வை இம்மூன்றும் உடைத்து, யமன்னு மட்டும் சொல்ல முடியாது, அன்பான பார்வை உடைய பெண்ணுன்னு சொல்ல முடியாது, மானும் சொல்ல முடியாது. இது மூன்றும் சேர்ந்த ஒன்றுதான் இவள் என்று கூறுவது போல இருக்கிறது. கூற்றமோ கண்ணோ பிணையோ, பிணை என்றால் பெண்மான், பிணையோ மடவரல், மடவரல் என்றால் இந்த இளம் பெண், நோக்கம் அவளது பார்வை, இம்மூன்றும் உடைத்து இது மூன்று போலே இருக்கு அப்படின்னு குரலாசான் சொல்கிறார்கள் சொல்கிறார். இவ்வாறாக இலக்கியத்திலே நல்ல உவமைகளை கையாண்டிருக்கிறார்கள் பண்டைய புலவர்கள். அதுபோன்ற சீவகசிந்தாமணி, திருக்குறள் இவற்றையெல்லாம் ஒப்பிட்டு படித்து அந்த உவமை நயத்தை நாம் இன்புற வேண்டும். அன்புடன் தஞ்சை சுகுமார்.